காங்கிரஸ் இல்லாத நாடாளுமன்றம், கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு, மோடி சபதம் சாத்தியமாக வாய்ப்பே இல்லை. இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு வரை பகல் கனவாகவே இருக்கும் என கிண்டலடிக்கும் திராவிட சிந்தனையாளர்கள். நல்லரசு பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பாரதிய ஜனதா ஆட்சியின் பத்தாண்டு கால ஆட்சியின் நிறைவாக நாடாளுமன்ற மக்களவையில் பிரதமர் மோடி பிப்ரவரி ஐந்தாம் தேதி இறுதி உரையாற்றினார். அப்போது இந்தியாவை இந்து நாடாக விரைவில் மாற்றப்படும் என சூசகமாக தெரிவித்தார். தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சியை அழித்து மொத்தமாக இந்தியாவில் இருந்து துடைத்து எறிவதுதான் பாரதிய ஜனதாவின் ஒரே லட்சியம் என்பதை வெளிப்படையாகவே அறிவிக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒருவர் கூட இருக்கக்கூடாது என்று தமது அடிமனதில் படிந்திருக்கும் ஆசையை பகிரங்கமாகவே போட்டுடைத்தார் பிரதமர் மோடி. ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர்களை கொண்ட மக்களவையில் காங்கிரஸ் உறுப்பினராக பங்கேற்கும் தகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸ் இழந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஐந்து ஆண்டுகளில் இரட்டை இலக்கத்தில்தான் காங்கிரஸ் உறுப்பினர்கள் பங்கேற்றார்கள் என்பதை மறைமுகமாக எள்ளி நகையாடினார் மோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறும் வாய்ப்பையும் காங்கிரஸ் இழந்துவிடும் என்று சாபமிட்ட மோடி, நாடாளுமன்ற மக்களவையில் பார்வையாளர்களாக மட்டுமே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் பங்கேற்கும் காலம் நெருங்கிவிட்டது. அப்படியொரு நிலையை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கும் என்றும் சபதம் செய்திருந்தார் மோடி. பிரதமர் மோடியின் சபதம் சாத்தியமான ஒன்றா? காங்கிரஸ் இல்லாத நாடாளுமன்றம் என்பது நிஜமாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்றால், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை வைத்து பார்த்தால் காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்தமாக பொதுமக்களின் செல்வாக்கை இழந்துவிடவில்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு வட மாநிலங்கள் பெரிதாக கை கொடுக்கவில்லை. தென்னிந்தியாதான் காங்கிரஸ் கட்சிக்கு உயிரோட்டத்தை கொடுத்திருக்கிறது. கேரள மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு பதினாறு எம்பிக்கள் கிடைத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதாவுக்கு கேரளாவில் ஒரே ஒரு எம்பி கூட கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது இன்றைக்கு இருப்பதைப் போல இந்தியா கூட்டணி உருவாகவில்லை. ராகுல் காந்தியின் நடைபயணமும் அந்த காலகட்டத்தில் இல்லாத போதும் கேரளாவில் காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கை பிரதமர் மோடியின் அதிகாரமோ பத்தாண்டுகால பாஜக ஆட்சியோ இன்றைய தேதியில் அழித்துவிட முடியவில்லை.
பிரதமர் மோடிக்கு எதிராக தீவிர அரசியலை கேரள மாநிலத்தில் ராகுல் காந்தி முன்னெடுத்திருக்கிறார். வயநாடு எம்பி என்ற முறையில் ராகுல் காந்தியை கேரள காங்கிரசும் மலையாள வாக்காளர்களும் இன்றைக்கும் கூட கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியில் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் அங்கம் வகித்தாலும் கூட கேரளாவில் எதிரும் புதிருமாக நின்று இரண்டு கட்சிகளும் தேர்தலை சந்திக்க ஆயத்தமாகி வருகின்றன. ஆளும் கட்சியான கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி அலையை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அறுவடை செய்ய காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் எதிர்நோக்கி இருக்கின்றன. காங்கிரஸ் கட்சியுடன் கேரளாவில் உள்ள பிராந்திய கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிடும் நிலையில் பாரதிய ஜனதாவுடன் மாநில அளவில் செல்வாக்கு பெற்றிருக்கும் அரசியல் கட்சிகள் கூட்டணி சேர்வதற்கு தயக்கம் காட்டி வரும் இந்த நேரத்தில் கேரளாவிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு பாரதிய ஜனதாவை சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் வந்தால் கூட பிரதமர் மோடியின் பத்தாண்டு ஆட்சிக்கான வெற்றியாக கொண்டாடும் மனநிலையில்தான் கேரள பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் ஆர்வமாக இருக்கிறார்கள். கேரளாவை அடுத்து தமிழ்நாட்டில் இருந்துதான் அதிகமான காங்கிரஸ் எம்பிக்கள் மக்களவைக்கு சென்றுள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் திமுக மற்றும் காங்கிரஸ் இடையேயான உறவு காங்கிரீட் போல மிகவும் உறுதியாக இருந்து வருகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் கட்சிக்கு திமுக பத்து தொகுதிகளை ஒதுக்கியது. தேனியில் போட்டியிட்ட காங்கிரஸ் மூத்த தலைவர் E V K S Elangovan மட்டுமே தோல்வியை தழுவினார். லட்டு போல தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒன்பது காங்கிரஸ் எம்பிக்கள் டெல்லிக்கு சென்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் ஒற்றை இலக்கத்தில்தான் காங்கிரஸ் எம்பிக்கள் டெல்லி செல்வார்கள் என்பதுதான் இன்றைய தேதி வரை உள்ள நிலைமையாகும். திமுக கூட்டணியில் ஏழு தொகுதிகள் மட்டுமே காங்கிரசுக்கு ஒதுக்கப்படும் என்றாலும் கூட போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி நிச்சயம் வெற்றி பெற்று விடும் என்பதுதான் இன்றைய தேதியில் உள்ள கள யதார்த்தம். திமுகவுக்கு எதிராக பலமான கூட்டணி இல்லை என்பதால் வட இந்திய ஊடகங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புகள் போல போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று உறுதிபட கூறுகிறார்கள் அரசியல் செயற்பாட்டாளர்கள். தமிழ்நாட்டில் இருந்து டெல்லிக்கு வரும் காங்கிரஸ் எம்பிக்களை இன்னும் பத்தாண்டுகளுக்கு பிரதமர் மோடியால் தடை செய்து விட முடியாது என்கிறார்கள் திராவிட இயக்க பற்றாளர்கள். பிரதமர் மோடிக்கான எதிர்ப்பு அலையும் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக சித்தாந்த ரீதியாக மாறுபட்டு நிற்கும் வாக்காளர்களின் எண்ணிக்கையும் பத்தாண்டு காலத்தில் குறைவதற்கு வாய்ப்பே இல்லை என்று கூறும் பகுத்தறிவாளர்கள் தமிழ்நாட்டில் காங்கிரஸை எப்படி அழிக்க முடியாதோ அதுபோலவே கழகங்கள் இல்லாத ஆட்சியை தமிழ்நாட்டில் நிறுவ துடிக்கும் அண்ணாமலையின் ஆசையும் கூட இன்னும் பத்தாண்டுகளுக்கு சாத்தியமில்லாத ஒன்றுதான் என்று உறுதிபட கூறுகிறார்கள். இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஐந்தாண்டு காலம் நாடாளுமன்ற மக்களவையில் காங்கிரஸ் உறுப்பினர்கள் நாற்பத்தேழு பேர் பங்கேற்றார்கள். ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதாவுக்கு எதிராக அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சியான அந்தஸ்தை கூட காங்கிரஸால் பெற முடியாத அளவுக்கு எம்பிக்களின் எண்ணிக்கை குறைந்திருந்தாலும் கூட கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த எண்ணிக்கையை விட கூடுதலான எம்பிக்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பெற்றுவிடும் என்று ஆருடம் கூறுகிறார்கள் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள். கேரளம், தமிழ்நாட்டை தவிர்த்து பார்த்தால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை விட கர்நாடகா மற்றும் தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது. இரண்டு மாநிலங்களிலும் ஆட்சியை கைப்பற்றியிருக்கும் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் தேர்தலை எதிர்கொண்டிருக்கின்றன. கர்நாடக மாநிலத்தில் இருபத்தி எட்டு எம்பி தொகுதிகளில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஒரே ஒரு இடத்தைத்தான் காங்கிரஸ் கட்சி பிடிக்க முடிந்தது. இன்றைய தேதியில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கும் மல்லிகார்ஜுனே கார்கே கூட நாடாளுமன்ற மக்களவைக்கு தேர்வாகவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் ஆளும் கட்சி என்ற அந்தஸ்தோடு பாரதிய ஜனதாவை வீழ்த்தி அதிக தொகுதிகளில் வெற்றி பெற காங்கிரஸ் மேலிட தலைவர்கள் முனைப்பு காட்டி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பெற்ற வெற்றியை இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மதசார்பற்ற ஜனதா தளத்துடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்துள்ளது. ஆளும் கட்சி எனும் அதிகாரத்துடன் தேர்தலை சந்திக்கும் காங்கிரஸ் கட்சியை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி தோற்கடித்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வெற்றியை சாத்தியப்படுத்திக் கொள்ளுமா பாரதிய ஜனதா கட்சி என்பதும் சந்தேகத்திற்குரியது என்றுதான் கர்நாடக மூத்த ஊடகவியலாளர்கள் கூறுகிறார்கள். கர்நாடகாவைப் போல தெலுங்கானாவிலும் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடித்திருக்கிறது. தெலுங்கானாவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பலம் பொருந்திய தெலுங்கானா ராஷ்டிர சமிதி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து களமாடிய காங்கிரஸ் கட்சி மூன்று தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற முடிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் காங்கிரஸ் முதல்வர் ரேவந்த் ரெட்டியின் தலைமையில் அதிக எம்பி தொகுதிகளை காங்கிரஸ் கட்சி கைப்பற்றும் என்றே கருத்து கணிப்புகள் கூறி வருகின்றன. தெலுங்கானா காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கை தவிடுபொடியாக்கி இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பெற்ற வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு என்கிறார்கள் அரசியல் செயற்பாட்டாளர்கள். ஆந்திர பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தேசிய கட்சிகளான காங்கிரசும் அப்போதைய ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதாவும் ஒரே ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. ஆந்திராவில் காங்கிரஸை விட செல்வாக்கு குறைந்து பலவீனமாக இருந்து வரும் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் மரியாதைக்குரிய வெற்றியை பெற முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசத்துடன் கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள முனைப்பு காட்டி வருகிறது. தென்னிந்தியாவைப் போல வட இந்தியாவில் அதிக தொகுதிகளில் வெற்றி பெற காங்கிரஸ் கட்சிக்கு ஒரே ஒரு மாநிலம் மட்டுமே கை கொடுத்துள்ளது. பஞ்சாப் மாநிலத்திலிருந்து எட்டு எம்பிக்கள் டெல்லி சென்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசின் செல்வாக்கு கூட கை கொடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஒன்பது சதவீதத்திற்கு மேல் வாக்குகள் பெற்றிருந்த போதும் கூட இரண்டு எம்பிக்கள் மட்டுமே பாஜகவுக்கு கிடைத்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஏழு சதவீதம் மட்டுமே வாக்குகளை பெற்றிருந்த ஆம் ஆத்மி ஒரே ஒரு எம்பி தேர்தலில் வெற்றி பெறாத போதும் கூட இன்றைய தேதியில் பஞ்சாப் மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக அரியணையில் வீற்றிருக்கிறது. இந்தியா கூட்டணியில் ஆம் ஆத்மி அங்கம் வகித்து வருவதால் காங்கிரஸ் கட்சியுடன் தொகுதி பங்கீடுகளை சுமூகமாக ஆம் ஆத்மி கட்சி செய்து கொள்ளும் என்பதால் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இரண்டு கட்சிகளுமே அதிக இடங்களை கைப்பற்றும் என்றே கூறுகிறார்கள் கருத்து கணிப்பு நிபுணர்கள். தென்னிந்தியாவில் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கும் வெற்றிகளைப் போலவே பஞ்சாபிலும் வெற்றியை கணிசமாக அதிகரித்துக் கொள்ளும் அளவுக்கு காங்கிரஸ் செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது என்று கூறும் கருத்து கணிப்பு நிபுணர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அதிக எம்பி தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி நிச்சயம் வெற்றி பெறும். காங்கிரசின் வளர்ச்சியை கண்டு பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் அதிர்ச்சி அடைவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் காங்கிரசுக்கு நிம்மதியை தரும் அதே நேரத்தில் காங்கிரஸ் எம்பிக்கள் இல்லாத லோக்சபா என்ற சபதத்தை பிரதமர் மோடியால் சாதித்துக் கொள்ளவே முடியாது என்கிறார்கள். தேசிய அரசியலிலிருந்து காங்கிரஸ் கட்சியை எப்படி அகற்ற முடியாதோ தமிழ்நாட்டில் கழகங்கள் உடனான கூட்டணியை தவிர்த்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் தனி கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் கூட இன்னும் பத்தாண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் திராவிட இயக்க ஆட்சிகளை பிரதமர் மோடியால் அகற்றிவிடவே முடியாது என்று திட்டவட்டமாக கூறுகிறார்கள் பகுத்தறிவுவாதிகள். நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்புடன் மீண்டும் சந்திக்கிறோம்.